ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கணிப்பொறித்துறை மற்றும் கணிப்பொறி பயன்பாட்டியல் துறையின் சார்பாக எந்திர கற்றலின் முக்கிய யோசனைகள் மற்றும் வழிமுறைகள் என்ற தலைப்பில் பயிற்சி பட்டறை நிகழ்வு நடைபெற்றது. முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்து பாடி குத்துவிளக்கு ஏற்றும் நிகழ்வு தொடங்கப்பட்டது. கணிப்பொறி பயன்பாட்டியல் துறையின் மாணவி தீப்தி ஸ்ரீ அனைவரையும் வரவேற்று பேசினார். முதல்வர் முனைவர் திரு கா பாலசுந்தரம் அவர்கள் எந்திர கற்றலின் முக்கியத்துவம், பைத்தான் மென்பொருளின் முக்கியத்துவம், மருத்துவத்துறையில் கணினியின் முக்கியத்துவம் மற்றும் கைபேசியில் மென்பொருளின் பயன்பாடுகள் பற்றியும் தலைமை உரையாற்றினார்.
ஒரு கம்ப்யூட்டர் வந்தது. கம்ப்யூட்டருக்கு அப்புறம் என்ன வந்தது? அதோட டெவலப்மெண்ட், அதாவது நம்மளோட டெக்னாலஜியோட டெவலப்மெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டே இருக்கா? இன்றைக்கி டெக்னாலஜி இல்லாமல் இருக்கிற டிபார்ட்மெண்ட் ஏதாவது இருக்கா? ம் இன்னைக்கு செமிகண்டக்டர் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, சிப் சின்னதாக, ரைட்டா? இன்னைக்கு முன்னெல்லாம் வந்து ஒரு ஹெவி வெஹிக்கிள்ஸ் இருக்குது இல்லையா, லாரி பஸ்ஸஸ்லாம் இருக்குது இல்லையா? இப்போ ஒரு சின்னதாக ஒரு ப்ராப்ளம் ஆச்சுன்னா கூட ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு அது எந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்குது என்னன்னு செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை ஐடென்டிஃபை பண்ணி சால்வ் பண்ணுவாங்க. இன்றைக்கி இருக்கிற நியூ டெக்னாலஜிஸில் அந்த மைக்ரோ லெவல் சிப்ஸ் இருக்குது இல்லையா, மைக்ரோ செமி கண்டக்டர்னு சொல்லுவாங்க. அது அந்த சிப் வந்து இன்றைக்கி இருக்கிற நியூ வெஹிக்கிள்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து ஃபிட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் செக் பண்ண தேவையில்ல. அந்த மைக்ரோ செமி கண்டக்டர் இருக்குது இல்லையா, அதை மட்டும் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா எந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்குதுன்னு ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் என்ன பண்ணலாம், ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அப்போ டெக்னாலஜி வந்து டே பை டே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கா எல்லா ஃபீல்டுலையுமே. இன்னைக்கு ஏதாவது இந்த ஃபீல்டில் தான் நம்ம டெக்னாலஜி இல்லைன்னு சொல்ல முடியுமா? நான் ஏன் வந்து ஜூகோ அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி யாருமே திங்க் பண்ணலை. என்ன திங்க் பண்ணலைன்னா, அதுக்கு முன்னாடி இருக்கிற வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, நம்மளோட அக்கௌண்ட்ஸ் இருக்குது இல்லையா, நம்மளோட டெபிட் அண்ட் கிரெடிட் சொல்கிறாங்க இல்லையா, வரவு செலவு பார்க்குறாங்க இல்லையா, ஒரு பேங்கிங் செக்டர் ஆச்சு, இல்லை கம்பெனி ஆச்சு, இல்லை ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியல் ஆச்சு, எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா அதை யூஸ் பண்ணுவாங்க அந்த டேலி அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேரில். அதாவது ஒரு டேலி வந்து ஜென்ரலாக நம்மளோட எக்ஸலோட மைக்ரோசாஃப்ட்லேருந்து கன்வெர்ட் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவர் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணார், ஏன் நம்ம வேர்ல்டு ஃபுல்லாக இதை டேலியே நம்ம ஆன்லைன் வந்து ஆன்லைனில் டேலி வந்து கொடுக்கக்கூடாது, ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணி சிம்பிளாக ஒரு டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க யூஎஸ்ல. அவங்களோட மதர் வந்து எங்கே இருக்குது, இங்கே வந்து அவரோட சாயில் வந்து நம்ம தமிழ்நாடு தான். ஒரு ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி சின்னதாக கொடுத்தாங்க. இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் இருக்கிற எல்லா கார்பரேட் கம்பெனிஸும் எல்லா இண்டஸ்ட்ரியிலும் என்ன பண்ணுறாங்க, அந்த டேலி சாஃப்ட்வேரை தான் யூஸ் பண்ணுறாங்க. ரைட்டா? இப்போ நம்ம அந்த மாதிரி தான் நம்ம டெக்னாலஜி டெக்னாலஜின்னு சொல்கிறோம், மெஷின் லேர்னிங்னு சொல்கிறோம். பட் நம்மளே எப்படி அப்டேட் பண்ணிக்கணும், நம்ம what is next level, அதாவது ஃபியூச்சர் ஜெனரேஷன் இருக்குது இல்லையா, அந்த ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கு நம்மளை எப்படி அடாப்ட் பண்ணிக்கணும், நம்மளோட திங்கிங் எப்படி இருக்கணும். நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, இந்த இயர் லாஸ்ட் இயரை சொன்னேன், இந்த இயரை சொன்னேன். இந்த இயர் என்ன நம்மளோட கோல்?
இதனைத் தொடர்ந்து கல்லூரியின் டீன் மற்றும் பேராசிரியர் முனைவர் திரு மருதநாயகம் அவர்கள் எந்திர கற்றலின் அல்காரிதம் மற்றும் யுத்திகள் பற்றியும் நேர்முக தேர்வில் எந்திர கற்றலின் ஆதிக்கத்தையும் எடுத்துக் கூறி அனைவரையும் பாராட்டி வாழ்த்துரை வழங்கினார். மேலும் நமது கல்லூரியின் சிறப்பு விருந்தினர் முனைவர் திருமதி வி சங்கீதா எந்திர கற்றலின் வகைகள், தகவல்களின் பயன்பாடுகள், ஆர் டூல் பயன்பாடுகள் மற்றும் அதை எவ்வாறு கணிப்பொறியில் பயன்படுத்துவது என்பது பற்றியும் எடுத்துக் கூறி சிறப்பு உரை ஆற்றினார்.
சி லாங்குவேஜ் தான் பேசிக்கே நமக்கு, ஓகேவா? மக்கப்லாம் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா சொல்றேன், ஒரு ப்ரோக்ராம் கூட நம்மளால எழுத முடியாது. First you try to understand the concept, try to understand the concept of C language, how you are going to use a function, how you are going to use a structure, யூனியன்னா என்ன, பாயிண்டர்னா என்ன. No need to mug up the program. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸலண்ட்டாக ப்ரோக்ராம் எழுதி ரன் பண்ணுவாங்க. That is என்ன சொல்றதுன்னா அதெல்லாம் பை ஹார்ட் தான். அதை நீங்கள் முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ணிட்டு என்ன சொல்றது, whenever you start a new program, whether it is C or C plus plus or Java, any language, okay.
மாணவியர்கள் இந்த கருத்தரங்கு நிகழ்ச்சி எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாகவும் இத்தகைய வாய்ப்பு கிடைத்தது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் ஆர்வமுடன் கூறினர். கனிஷ்கா மற்றும் உமல் ஆசானா கணினி பயன்பாட்டியல் துறை மாணவிகள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினர். மாணவி பிரதீக்ஷா நன்றி உரை வழங்கினார்.